இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் எழுபத்தைந்தாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு யாழ் கீரிமலை நகுலேஸ்வரர் ஆலயத்தில் விசேட பூஜை வழிபாடுகள் இன்று நடைபெற்றன. திருகோணமலை திருக்கோணேஸ்வரர் ஆலயத்திலும் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்த தினத்தை முன்னிட்டு விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றன. நுவரெலியா சீதா இளைய சீதையம்மன் ஆலயத்திலும் விசேட பூஜை வழிபாடுகள் இன்று நடைபெற்றன.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாமதேனாம் ஜனநார்த்த சகல மங்கள சகலகாரஸ்யாக.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் எழுபத்தைந்தாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு மாத்தளை அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேவஸ்தானத்திலும் விசேட பூஜை வழிபாடுகள் நடைபெற்றன. இதனிடையே இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் உள்ளிட்ட உலக தலைவர்களும் அரசியல் தலைவர்கள் பலரும் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். இதனிடையே எனது நண்பர் அதிபர் ட்ரம்பின் தொலைபேசி அழைப்பிற்கும் எனது எழுபத்தைந்தாவது பிறந்த நாளில் அன்பான வாழ்த்துக்களுக்கும் நன்றி. இந்தியா மற்றும் அமெரிக்காவுக்கு இடையிலான உலகளாவிய கூட்டாண்மையை புதிய உயரத்துக்கு இட்டு செல்வதில் தங்களைப் போலவே நானும் உறுதியாக உள்ளேன். யுக்ரைனில் அமைதியான தீர்வுக்கான நீங்களும் மேற்கொள்ளும் முயற்சிகளை நாங்கள் முழுமையாக ஆதரிக்கின்றோம் என பிரதமர் மோடி தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். தமக்கு பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்த அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்புக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் பதிவிட்டிருந்த பதிவிலேயே பிரதமர் நரேந்திர மோடி இதனை தெரிவித்திருந்தார். இதனிடையே பிரதமர் நரேந்திர மோடி தனது பிரதமர் பதவியிலிருந்து விலக திட்டமிட்டுள்ளார் என உத்தவ் சிவசேனா கட்சியின் மூத்த தலைவர் சஞ்சய் ராவத் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் வெளியிட்ட தகவல்கள் அரசியல் வட்டாரங்களில் கடும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. பிரதமர் நரேந்திர மோடி பிரதமராக பதவியேற்றதன் பின்னர் முதன்முறையாக கடந்த மார்ச் முப்பதாம் தேதி மகாராஷ்டிரா மாநிலம் நாக்பூரில் உள்ள ஆர் எஸ் எஸ் தலைமையகத்திற்கு சென்றிருந்தார். இந்நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி தனது ஓய்வை அறிவிக்கவே ஆர் எஸ் எஸ் தலைமையகத்திற்கு சென்றிருக்கலாம் என உத்தவ் சிவசேனா கட்சியின் சிரேஷ்ட தலைவர் சஞ்சய் ராவத் ஊடக சந்திப்பொன்றில் தெரிவித்திருந்தார். பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்கள் கட்சி மரபுப்படி எழுபத்தைந்து வயதானதும் பதவி விலகுவார்கள். நரேந்திர மோடிக்கும் செப்டம்பர் மாதத்துடன் எழுபத்தைந்து வயதாகின்றது. எனவே செப்டம்பர் மாதம் பிரதமர் பதவியிலிருந்து அவர் ராஜினாமா செய்வது பற்றி ஆலோசனை நடத்துவதற்காகவே தலைமை அலுவலகத்திற்கு வந்திருக்கலாம் என அவர் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் பாரதிய ஜனதா கட்சி தரப்பில் மகாராஷ்டிர முதல்வர் தேவேந்திர பட்னவிஸ் இந்த கருத்துக்கு மறுப்பு தெரிவித்துள்ள நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டிலும் மோடிதான் பிரதமர் ஆவார் என தெரிவித்துள்ளார். இந்நிலையில் கடந்த மாதம் நிகழ்வொன்றில் பங்கேற்றிருந்த ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் இது தொடர்பில் ஊடகங்களுக்கு விளக்கம் அளித்தார். பாஜகவுடன் முரண்பாடுகள் உள்ளன, எனினும் மோதல்கள் இல்லை. ஆர் எஸ் எஸ் சுதந்திரமான அமைப்பு, பாஜகவுக்காக முடிவுகள் எடுக்கப்படுவதில்லை. எழுபத்தைந்து வயதில் ஓய்வு பெற வேண்டும் என எவரும் கூறவில்லை. புதிய பாஜக தலைவர் தெரிவு செய்யும் பணி எங்களுடையதாக இருந்தால் இவ்வளவு காலதாமதமாக இருக்காது. எழுபத்தைந்து வயதில் நானோ அல்லது வேறு யாரோ ஓய்வு பெற வேண்டும் என்று ஒருபோதும் குறிப்பிடவில்லை என அவர் தெரிவித்துள்ளார்.